இஸ்ரேல் ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடலில் இலங்கையின் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பிலும் பேசப்பட்டுள்ளது. ஹமாஸ் ஆயுத அமைப்பை முற்றிலும் ஒழிக்க முடியுமா என்ற கேள்வி தொடர்பில் இஸ்ரேல் ஊடகம் ஒன்று இந்த முக்கிய கலந்துரையாடலை நடத்தியது. இஸ்ரேலின் தாக்குதலினால் பெரும்பாலான ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஜிஹாத் ஆகிய அமைப்புகள் செயலற்ற நிலையில் இருக்கின்றன. எனினும் கூட சர்வதேச ரீதியாக இஸ்ரேல் மீது சுமத்தப்படும் காசாவின் பட்டினியை ஏற்படுத்தியுள்ளமை உட்பட மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகள் அதன் வெற்றியை குறைமதிப்புக்கு உட்படுத்தக்கூடும் என்று மத்திய கிழக்கு பாதுகாப்பு நிபுணர் மொசே எலட் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பல்வேறு வழிகளில் திறம்பட அகற்றப்பட்ட நான்கு தீவிரவாத அமைப்புகளை எலட் வரலாற்றிலிருந்து அடையாளம் காட்டியுள்ளார். ரஷ்யாவின் பிளாக் ஹண்ட்ரட் அமைப்பு இராணுவ மற்றும் அரசியல் வழிமுறைகள் மூலம் அடக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கிட்டத்தட்ட பெருவின் சைனிக் பாத் தீவிரவாத அமைப்பு ஒழிக்கப்பட்டது. தானாகவே முன்வந்த ஜெர்மனியின் செம்படை பிரிவு கலைக்கப்பட்டது. அதே நேரம் அரசியல் ரீதியான சின் பைனுட் இணைந்த அரசியல் இயக்கமாக ஐரிஷ் குடியரசுக் கட்சி மாற்றம் பெற்றது. எனினும் ஐந்தாவது உதாரணமாக இலங்கையின் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் செயற்பாடுகள் ஒழிக்கப்பட்டமை விதிவிலக்கானது என எட்லன் குறிப்பிட்டுள்ளார்.